பூதாகரமான thirupathy lattu விவகாரம். காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார் chandrababu nayutu. திடீரென ராகுல் காந்தியை சந்தித்ததால் பரபரப்பு, அதிர்ச்சியில் modi. அதாவது மிகவும் பிரசித்தி பெற்ற திருமலை திருப்பதி கோயில்தான் சில நாட்களாக மக்களிடையே பேசும் பொருளாக இருந்து வருகிறது. அந்த வகையில் திருப்பதி கோயில் குறித்து மக்களிடையே பேசும் பொருளாக இருப்பது வாடிக்கைதான் என்றாலும் தற்போது ஒரு சர்ச்சையால் ட்ரெண்டிங்கில் உள்ளது என்று சொல்லலாம். திருமலை திருப்பதி கோயில் எப்போதும் ஆன்மீகத்தில் மட்டுமின்றி அரசியலிலும் முக்கிய இடத்தை பெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் மிகவும் புகழ்பெற்ற பிரசாதமான லட்டு தான் இந்த சர்ச்சையின் முக்கிய புள்ளியாக உள்ளது. அதாவது அந்த லட்டுவை செய்ய பயன்படுத்தப்பட்ட நெய்யில் விலங்குகளின் கொழுப்புகள் கலந்திருப்பதாக ஆய்வில் அதிர்ச்சி தகவல் வெளியாகி உள்ளது. இது Andra வில் மட்டுமின்றி நாடு முழுவதும் உள்ள ஆன்மீக அன்பர்கள் இடையே கலக்கத்தை உண்டாக்கியுள்ளது என்றே குறிப்பிட்டு சொல்லலாம். குறிப்பாக கடந்த YSRCP ஆட்சி காலத்தில் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தால் தயாரிக்கப்பட்ட இந்த லட்டு குஜராத்தில் அரசு நடத்தும் பரிசோதனை கூடத்தில் பரிசோதனை செய்யப்பட்டுள்ளது. அப்போது அந்த லட்டுவின் நெய் மாதிரிகளில் மீன் எண்ணெய், மாட்டிறைச்சி கொழுப்பு மற்றும் பன்றி கொழுப்பு ஆகியவை கலந்திருப்பதாக ஆய்வின் முடிவுகள் தெரிவித்தன. இது jehanmohan Reddy ஆட்சி காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனை. கடந்த வாரம்தான் தற்போதைய chandrababu naidu அரசு வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்துதான் chandrababu naidu தலைமையிலான அரசு திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் நடைபெற்றதாக கூறப்படும் முறைகேடுகள் குறித்து விசாரணை மேற்கொள்ள சிறப்பு விசாரணைக்கு குழு அமைத்துள்ளது. அதற்கு முன்னதாக திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அறக்கட்டளையின் முன்னாள் தலைவர் பூமனா கருணாகர் ரெட்டி மற்றும் முன்னாள் செயல் அதிகாரி AV தர்மா ரெட்டி ஆகியோர்தான் கடந்த 5 ஆண்டுகளாக கோயில் நிர்வாகத்தில் பல்வேறு முறைகேடுகளை செய்திருப்பதாக தெலுங்கு தேசம் கட்சி குற்றம் சாட்டியது. இவர்கள்தான் அனைத்திற்கும் பொறுப்பு என்றும் தெலுங்கு தேசம் கட்சி குற்றம் சாட்டி வருகிறது. அது மட்டுமில்லாமல் jehanmohan Reddy அவருடைய ஆட்சி காலத்தில் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் தனக்கு நெருக்கமானவர்களை நியமித்திருந்ததாகவும் அதன் மூலம் அரசியல் ஆதாயங்களை தேடிக்கொண்டதாகவும் chandrababu naidu குற்றம் சாட்டியுள்ளார். குறிப்பாக கோயில் அமைப்பில் ஏற்பட்டுள்ள சீர்கேடுகளையும் முறைகேடுகளையும் தங்களின் அரசு தூய்மைப்படுத்தும் எனவும் அறிவித்துள்ளார் chandrababu naidu. மேலும் கடந்த 5 ஆண்டுகளில் திருமலையில் புனிதத்தை கெடுக்கும் வகையிலான பல செயல்களை YSRCP ஆட்சி செய்திருக்கிறது என chandrababu naidu தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார். இந்த நிலையில்தான் இந்த திருப்பதி தேவஸ்தான விவகாரத்தில் jehanmohan Reddy மீது குற்றம் சாட்டினாலும் பாஜகவும் இதற்கு துணை போனதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. அப்படி ஜெகன்மோகனை காப்பாற்ற பாஜக நினைத்தால் எப்போது வேண்டுமானாலும் பாஜகவிலிருந்து நான் விலகி விரைவில் ராகுல் காந்தி அவர்களை நேரில் சந்தித்து chandrababu naidu காங்கிரஸ் கட்சியில் கூட இணைய தயார் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.